நீயே ஐரை மீன், உனக்கு ஏன் விலாங்கு மீன் சேட்டை என்று முத்தமிழ் வித்தகரும் முன்னாள் அமைச்சருமான கா. காளிமுத்து அடிக்கடி சொல்வார். நரேந்திர மோடி பெயரை கேட்டால் நடுக்கமும் அமித்ஷா பெயரை சொன்னால் அலறலும் ஏற்படும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசாங்கம் தனது காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி ஆடும் ஆட்டத்தை பார்த்தால் அதிகப்படியான அதிகாரம் பொருந்தியவர்கள் கூட இப்படி செய்ய தயங்குவார்கள். தனது நாற்காலியை காப்பாற்ற துடிக்கும் எடப்பாடியின் இதயம் அடுத்ததாக காவல்துறையை காதலிக்கிறது. தன்னை வேட்டி கட்டிய ஜெயலலிதாவாகவே நினைத்து கொள்ள தொடங்கியிருக்கிறார் எடப்பாடி. அவர் செல்லும் சாலைகள் தோறும் கொளுத்தும் வெயிலில் காக்கி சீருடை பணியாளர்கள் நிறுத்தி வைக்கப்படுவதை பார்த்தால் தன்னை அவர் 8 ராஜ்யத்தின் மன்னராகவே நினைத்து கொள்ள தொடங்கிவிட்டதாகவே தெரிகிறது. எடப்பாடி பழனிசாமியை பற்றி எல்லோருக்கும் தெரியும். அதிகம் வாய் பேசாதவர், பேசி மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று நினைப்பவர். நாக்குதான் ஒரு மனிதனின் எதிரி, அதை அதிகம் பயன்படுத்தக்கூடாது என்ற பொன்மொழியை பொன்மனச்செம்மல் நூற்றாண்டு விழாவில் உதித்தவர் அவர். அப்படிப்பட்டவர் அடக்குமுறை என்றால் எவ்வளவு கிளர்ந்து எழுவார் என்பதை வளர்மதி விவகாரத்தில் பார்த்தோம். வளர்மதி மணல் கடத்தல்காரர் பெண் அல்ல. அப்படி இருந்திருந்தால் கமிஷன் கொடுத்து வெளியே வந்திருப்பார். இயற்கை பாதுகாப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர், பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தைச் சேர்ந்தவர். விவசாய நிலங்களை பறிப்பது மட்டுமல்லாமல் மக்களின் வாழ்க்கைக்கும் அச்சுறுத்தலாக அமையும் மீத்தேன் மற்றும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிறுத்தும்படி வலியுறுத்தி துண்டு காகிதங்கள் கொடுத்தார் என்று கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டுள்ளார். கேட்டால் இவர் தொடர்ந்து போராட்டங்களில் பங்கெடுத்து வருபவர் என்று சட்டமன்றத்தில் விளக்கம் சொல்கிறார் முதலமைச்சர். மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து போராடுவது தவறா? மத்திய மாநில அரசாங்கத்தை ஒருவர் விமர்சிக்கவே கூடாதா? இவர்கள் அப்பழுக்கற்ற ஆன்ம சக்திகளா? ஜனநாயகம் என்ற பெயரால் வெளியே போராட்டம் நடத்தி கொண்டிருந்தால் மாநில சட்டம் ஒழுங்கை எப்படி பேணி பாதுகாக்க முடியும் என்று கேட்கிறார் முதலமைச்சர். சாதியின் பெயரால் நடக்கும் வன்முறை வெறியாட்டங்கள், மதத்தின் பெயரை சொல்லி நிகழ்த்தப்படும் வன்ம தாண்டவங்களை விடவா வளர்மதியின் செய்கை ஆபத்தானது? இந்த சாதி மத பேயாளர்கள் மீது gunder sattam பாய்ந்தது உண்டா? பாயாது. ஏனென்றால் இவர்களிடம், இவர்கள் ஜாதியிடம், மதத்திடம் ஓட்டு இருக்கிறது, அது வேண்டும். இவர்கள் ஆட்சிக்கு எதிராகவே திரும்புவார்கள். அதனால் தான் பொது பிரச்சனைக்காக சாலை மறியல் செய்பவர்கள், டாஸ்மாக் கடையை எதிர்ப்பவர்கள், குடங்களோடு குடிக்க தண்ணீர் கேட்டு வீதிக்கு வருபவர்கள் மீது வீரத்தை காட்டுகிறது காவல்துறை. திருப்பி அடிக்க மாட்டார்கள் என்ற தைரியத்தில் 3.5 லட்சம் தமிழர்களை கொத்து குண்டுகள் மூலமாகவும் வெள்ளை பாஸ்பரஸ் வீசியும் கொன்று குவித்த சிங்கள இராணுவத்தின் செயலை கைகட்டி வேடிக்கை பார்த்த பாவத்தை துடைக்க ஆண்டுதோறும் தமிழ்நாட்டு தமிழன் செய்யும் ஒரே பரிகாரம் மே 17 அன்று சென்னை மெரினாவில் மெழுகுவர்த்தி ஏற்றுவதுதான். அதை கூட செய்யவிடாமல் தடுத்த காவல்துறை மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தியையும் தமிழர் விடியல் கட்சியைச் சேர்ந்த டைசன், இளமாறன், அருண்குமார் ஆகியோரையும் குண்டர் சட்டத்தில் அடைத்துள்ளது. முன்பெல்லாம் தேச பாதுகாப்பு சட்டப்படி கைது செய்வார்கள். இப்போது தேசம் பாதுகாக்கப்பட்டு விட்டதால் gunder sattam பாய்ச்சுகிறார்கள். ஈழம், காவிரி, நெடுவாசல் என தமிழர் உரிமை போராட்டங்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்ததால் gunder sattam பாய்ந்துள்ளது. தமிழ் ஈழத்தை ஆதரித்தும் போர்க்குற்ற விசாரணையை வலியுறுத்தியும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டவர் ஜெயலலிதா. அம்மா ஆட்சி நடத்துவதாக சொல்லிக்கொள்ளும் எடப்பாடி அரசு மெழுகுவர்த்தியை பார்த்ததும் பயப்படுகிறது. பயம் மெழுகுவர்த்தியை பார்த்து அல்ல, மத்திய அரசை ஆளும் பிஜேபியை பார்த்து. இந்த போராட்டங்களெல்லாம் நேரடியாகவே மத்திய அரசுக்கு எதிரானவை. அவர்கள் கோபப்பட்டு விட்டால் என்னாவது? அந்த பயத்தில் தான் இவர்கள் மீது அடுக்குமுறைகள் பாய்ச்சப்படுகின்றன. இந்தியாவில் நடக்கும் போராட்டங்களில் 25% போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடக்கின்றன என்று மத்திய அரசின் புள்ளி விவரம் சொல்கிறது. இவை அரசியல் கட்சிகளின் போராட்டங்கள் அல்ல, தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற பயத்தில் மக்கள் முன்னெடுக்கும் போராட்டங்கள். இவை வாரக்கணக்கில் நடக்கின்றன. இந்த இடத்துக்கெல்லாம் முதலமைச்சரோ அமைச்சர்களோ அரசு அதிகாரிகளோ சென்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்களா? சமாதானம் செய்துள்ளார்களா? எதற்காக போராடுகிறீர்கள் என்று கேட்டுள்ளார்களா? இதைவிட பெரிய வேலை ஏதாவது இவர்களுக்கு இருக்கிறதா? இது எதையும் செய்யாமல் சாலை மறியல் செய்பவர்களையும் துண்டு பிரசுரம் கொடுப்பவர்களையும் கைது செய்வோம் என்றால் எத்தனை லட்சம் பேரை கைது செய்வீர்கள்? தமிழ்நாட்டையே திறந்தவெளி சிறைச்சாலையாக அறிவித்தால் தான் இது சாத்தியம். இப்படி லத்தி ராஜ்யம் நடத்தும் அளவுக்கு பரிசுத்தமானதா இந்த அரசாங்கம்? ராதாகிருஷ்ணன் நகர் இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கும் முறைகேட்டில் ஈடுபட்டார் என்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் குற்றம் சாட்டப்பட்டவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியின் புகாரின் பேரில் அபிராமபுரம் காவல் நிலையத்தில் FIR போடப்பட்டுள்ளது. 89 கோடி ரூபாய் பணம் பங்கு பிரிக்கப்பட்டதாக கிடைத்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் RK நகர் தேர்தலே நிறுத்தப்பட்டது. இதில் முதலமைச்சரோடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன், கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் கே ராஜு, மின்துறை அமைச்சர் தங்கமணி, சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஆகியோரின் பெயர்களும் இருக்கின்றன. RK நகர் வேட்பாளரும் அதிமுக துணை பொதுச் செயலாளருமான TTV தினகரனும் அந்த பட்டியலில் இருக்கிறார். தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கே லஞ்சம் தர முயன்ற வழக்கில் கைதாகி டெல்லி சிறையில் இருந்துவிட்டு பிணையில் வெளியில் வந்துள்ளார் தினகரன். இக்கட்சியின் பொதுச் செயலாளர் சசிகலா 4 ஆண்டு சிறை தண்டனை பெற்றவராக பெங்களூர் பரப்பன அக்ரஹாரா சிறையில் இருக்கிறார். சிறையையே மினி போயஸ் கார்டனாக மாற்ற முயற்சிக்க 2 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்த விவகாரம் அம்பலமாகி இந்தியா முழுக்க நாறிக்கொண்டிருக்கிறது. மெரினாவுக்கு காற்று வாங்க வருபவர்களையும் காதல் பண்ண வருபவர்களையும் உள்ளே விடாமல் போராட வந்தார்களா என காவல்துறையினர் குடைந்து கொண்டிருக்கும் போது DGP அலுவலகத்தையே குட்கா குடோன் என்று பெயர் பலகை மாட்டிவிட்டான் மதுரை இளைஞன் செந்தில் முருகன். தடை செய்யப்பட்ட குட்காவை தைரியமாக விற்க சென்னை காவல்துறை ஆணையர்கள், உதவி ஆணையர் மற்றும் அமைச்சர் உட்பட அரசு முத்திரை பதித்த வாகனத்தில் செல்லும் மனிதர்களுக்கு மாதந்தோறும் மாமூல் வெட்டியதை மாதவராவ் என்ற வியாபாரியின் டைரியில் எழுதியிருந்தது. இதை தெரிந்து கொண்ட வருமான வரித்துறை இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாநில அரசுக்கு தாக்கீது அனுப்பியது. மதுரை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த விவகாரத்தில் தமிழக காவல்துறையின் இன்றைய தலைவர் அன்றைய சென்னை காவல்துறை ஆணையர் TK Rajendran தலை உருள்கிறது. இப்படி ஒரு சிக்கல் இருக்கும் சூழ்நிலையில்தான் அவருக்கு 2 ஆண்டு பணி நீட்டிப்பும் தரப்பட்டு DGPயாக தொடர வைக்கப்பட்டுள்ளார். அதனால் தான் காக்கி வெள்ளை மாளிகையை குட்கா குடோன் என கிண்டலடிக்கிறார்கள். வருமான வரித்துறை தமிழக அரசுக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறது. ஒரு குற்றவாளியிடம் பறிக்கப்பட்ட ஆவணத்தில் அமைச்சர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளின் பெயர் இருக்கிறது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்பதுதான் அந்த கடிதத்தின் உத்தரவு. அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏன் என்று கேட்டால் அப்படி ஒரு கடிதமே வரவில்லை என்று தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் சொல்கிறார். தலைமைச் செயலகத்துக்குள் புகுந்து யாரோ திருடி விட்டார்கள். யாரால் திருட முடியும்? திருமுருகன் காந்தியா? ஒருவேளை வளர்மதி திருடியிருப்பாரோ? இவ்வளவும் முடிந்த பிறகும் சென்னையில் 135 தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழகம் முழுவதும் வேட்டை ஒன்று தொடங்கியுள்ளது. எதற்காக தெரியுமா? குட்கா மற்றும் பான் மசாலா வேட்டையாம். இந்த கள்ள மார்க்கெட் பற்றி காவல்துறை கட்டுப்பாட்டு அறை 100க்கு தொடர்பு கொண்டு சொல்லலாமாம். குதிரையை அவிழ்த்துவிட்டு லாடத்தை பூட்டுவது என்று இதற்கு பெயர். மாட்டிக்கொண்டதும் தனிப்படை வேட்டைகள். இதுவும் வசூலுக்கு மட்டுமே வழிவகுக்கும். தடை செய்யப்பட்ட பொருள்கள் அல்ல, அங்கீகரிக்கப்பட்ட புகையிலை பொருட்களின் விற்பனையாளர்களிடமே நீ குட்கா விற்கிறாய் என்று மிரட்டி பணம் பறிக்கும் அதிகாரிகளை DGPக்கு தெரியுமா? முதலமைச்சர் அறிவாரா? இந்த மிரட்டலும் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பில் தான் வரும். சும்மா சும்மா அம்மா என்பதால் இது அம்மா அரசு ஆகிவிடாது. இது போலீஸ் ராஜ்யம் என்பதைத்தான் எடப்பாடி ஒவ்வொரு நாளும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் வரை தலைநகர் பக்கமே வர முடியாமல் விரட்டியடிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் 2 பேர் இன்று தலைநகரத்திலேயே கோலோச்ச முடியுமானால் இது ஜெயலலிதா அரசாக எப்படி இருக்க முடியும்? இது போலீசாருக்காக போலீசாரால் நடத்தப்படும் போலீஸ் அரசு.